வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. திங்கள் கிழமை ஜூன் மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் 3ஆம் தேதி. இன்று சுபமுகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்ட காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் 5:54க்கு. இன்றைய திதி அதிகாலை 4:28 வரை தசமி, பின் ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் 1:48 வரை சித்திரை நட்சத்திரம், பின் சுவாதி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் பிற்பகல் 1:48 வரை சித்த யோகம், பின் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சிகள் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்றைய நாள் தனம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு அரசு பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். இழுபறியான பிரச்சனைகளுக்கு சில தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். தொட்ட காரியங்கள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் வரவுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் வழியில் ஆதாயம் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்காலம் குறித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். இன்றைய நாள் நிதானம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு வாகன பயணங்களால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கௌரவ பொறுப்புகள் சாதகமாக இருக்கும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். மனதில் புதிய சிந்தனைகள் உதிக்கும். இன்றைய நாள் அசதி நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உண்டாகும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். வழக்கு விஷயங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். எழுத்து துறைகளில் சில மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் சாதனை உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வாக்குறுதி அளிப்பதை குறைத்துக் கொள்வது நல்லது. மற்றவர்கள் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. பழைய நினைவுகளின் மூலம் ஒரு விதமான தடுமாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் நிம்மதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பயணங்களின் போது விவேகம் வேண்டும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த முயற்சிகள் நிறைவேறும். நண்பர்களிடத்தில் எதிர்பார்த்திருந்த உதவி கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். கமிஷன் வகையில் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் சோர்வு விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத விதமான திடீர் பணவரவு உண்டாகும். பேச்சுக்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தாய் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட பணிகளை சுமூகமாக முடிப்பீர்கள். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மனதளவில் இருந்து வந்த வருத்தம் நீங்கும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். துணைவரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பேச்சுக்களில் கவனம் வேண்டும். இன்றைய நாள் சாந்தம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
மீன ராசிக்காரர்கள் சக ஊழியர்களிடத்தில் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். இழுபறியான சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிலும் பதட்டமின்றி செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் எந்த ஒரு செயலிலும் ஆர்வம் இல்லாத நிலையாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.